வெறும் எண்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் நாம் இருபத்தொன்பது தொகுதியை இழந்திருக்கின்றோம். இருபத்தொன்பது தொகுதி வெறும் எண்பத்தி ஐயாயிரம் வாக்குகள், ஒரு லட்சத்தி ஐயாயிரம் வாக்குகளில் பதினாறு தொகுதி தோல்வி அடைந்திருக்கின்றோம். ஆக மொத்தம் நாற்பத்தஞ்சு தொகுதி ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் வாக்குகளில் தான் இன்று நம்ம ஆட்சியை இழந்து இருக்கின்றோமே தவிர அவர்கள் என்னமோ பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்றது மாதிரி சொல்லிக்கொண்டு மார்தட்டி கொண்டிருக்கின்றார்கள். நல்லா சிந்தித்து பாருங்கள். நாளை கூட்டணிகள் அவர்களிடத்தில் இல்லை என்றால் அவர்கள் தனித்து என்றாவது நின்று நின்றிருக்கின்றார்கள் என்றால் இல்லை, அவர்கள் நிற்கவே இல்லை. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் நாடாளுமன்ற தேர்தலிலே தனியாக நின்றார்கள். முப்பத்தி ஏழு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள், வெற்றி பெற்றார்கள். ரெண்டாயிரத்தி பதினாறில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலேயும் இரட்டலை சின்னத்தை நிறுத்தினார்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஆட்சியை இரண்டு முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு தொடர்ந்து பதினொன்றிலே முதலமைச்சராக புரட்சி தலைவி அம்மா அவர்கள், பதினாறுல இரண்டாவது முறையும் தொடர்ந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக வந்தார்கள் தனித்து நின்று. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் சொல்கின்றார்களே தவிர அவர்கள் இந்த பன்னெண்டு கட்சி கூட்டணியிலே ஏதாவது ஒரு கட்சி கலண்டாவே அவர்களால் ஆட்சிக்கு வர முடியாது. அது அவர்களுக்கு தெரியவில்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனித்து நின்று ஆட்சி கட்டிலில் ஏறி இருக்கின்றது. அதே அவர்களுக்கு தெரியுதோ என்னமோ தெரியவில்லை. திரும்ப நாங்கள் தான் நடத்த தொடர்ந்து வாரிசு அரசியல் பண்ணுறாங்க, தொடர்ந்து அதே மாதிரி வர்றாங்கிறாங்க. அது ஒரு காலத்திலே வர முடியாது. ரெட்டலை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட சின்னம் தான் ரெட்டலை சின்னம். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒன்றை கோடி தொண்டர்களை உருவாக்கினார்கள் ரெட்டலை சின்னத்திலே. இன்று இன்றைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் பொதுச் செயலாளர் அவர்கள் ரெண்டு கோடி பத்து லட்சம் உறுப்பினர்களை சேர்த்திருக்கின்றார்கள். இந்த இயக்கம் கூட்டணியாக நின்றாலும் சரி, தனித்து நின்றாலும் சரி, தமிழகத்தை பொறுத்தளவில் என்றும் ரெட்டலை சின்னத்திற்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சி தலைவி அம்மா அவர்களால் உருவாக்கப்பட்ட ரெட்டலை சின்னத்துக்கு மக்கள் என்றென்றும் ஆதரவு கொடுக்க தயாராக இருக்கின்றார்கள். கொடுக்கல, லேப்டாப் கொடுக்கல, எந்த திட்டங்களும் நிறுத்திட்டாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் இருங்க. உழுவ தெரியும், களை எடுக்க தெரியும், உழுவ தெரியும், களை எடுக்க தெரியும், விதைக்க தெரியும், தண்ணி பாய்ச்ச தெரியும், உரம் போட தெரியும்.
ஸ்டாலின் சந்தேகம் வந்துருச்சு. நான் முத்துமணி கேட்ட நிறைய விஷயத்தை சொல்லியிருக்கேன். முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலினா.
சரி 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 அண்ணா அண்ணா சரி.